Tube Tamil வணக்கம். 80 வயது முதியவரின் காதல் வலையில் சிக்கிய 23 வயது யுவதி. காதலுக்கு கண்கள் இல்லை என்று சொல்லுவார்கள். ஆனால் இந்த காதல் அதனையும் தாண்டி ஒரு புனிதமான காதலாக போற்றப்படுவதாகவும் இந்த இரு காதலர்கள் கூறி வருவதும் அனைவரும் அறிந்த விடயமாக இருக்கின்றது. அந்த வகையில் சீனாவில் 80 வயது முதியவர் ஒருவர் 23 வயது யுவதி ஒருவரை காதலித்து திருமணம் செய்து கொண்ட விடயம் தற்பொழுது சமூக வலைத்தளங்களில் பேசுபொருளாக வருகின்றது. குறிப்பாக இந்த விடயம் தொடர்பாக மேலும் தெரிய வருவது, திருமணம் என்பது ஒரு நிலைத்த பந்தமாகும். திருமணம் செய்கின்ற மணமகன் மணமகள் இருவருக்கும் சம்மதம் என்று சொன்னால், அவர்களுடைய வாழ்க்கை அதனால் சந்தோஷம் அடையும் என்று சொன்னால், அவர்கள் திருமணம் செய்வதற்கு தயாராக இருக்கின்றார்கள் என்று சொன்னால் எந்த வகையிலும் திருமணம் செய்து கொள்ளலாம் என்ற ஒரு கோட்பாடு இருக்கின்றது. அதனையும் தாண்டி அதற்கு அமைவாகத்தான் இவ்வாறு 80 வயது முதியவர் 23 வயது யுவதியை காதலித்து திருமணம் செய்து கொண்டதும் இவ்வாறு பதியப்பட்டிருக்கின்றது. ஆனால் ஒரு முதியவர் தன்னுடைய பேத்தியினுடைய வயதுடைய ஒரு இளம் பெண்ணை காதலித்து திருமணம் செய்து கொண்டிருக்கின்றார் என்பதை வியக்கத்தக்க ஒரு விடயமாகத்தான் பார்க்கின்றார்கள் சமூக வலைத்தள பார்வையாளர்கள். சீனாவின் கெபோய் மாகாணத்தில் முதியோர் இல்லத்தில் இருக்கின்ற லீ எனப்படுகின்ற 80 வயது முதியவரே இவ்வாறு 23 வயது யுவதியை திருமணம் செய்ததும் குறிப்பிடத்தக்கது. அவ்வாறு அந்த முதியோர் இல்லத்தில் இந்த யுவதி பணிபுரிந்ததாகவும் அதன்போது இருவருக்கும் காதல் ஏற்பட்டுள்ளதாகவும் இது தொடர்பாக அவரது வீட்டில் கூறியதாகவும் அதனைத் தொடர்ந்து வீட்டாருடைய சம்மதத்தின் பேரிலேயே இவ்வாறு திருமணம் இடம்பெற்றதாகவும் தகவல் வெளியாகி இருக்கின்றது. முதியவர் இல்லத்தில் பணி புரிந்து கொண்டிருந்த 23 யுவதியை காதலித்து வந்த நிலையில் திருமணம் செய்ய இருவரும் ஆலோசித்ததாகவும் அதனைத் தொடர்ந்து அவருடைய வீட்டில் திருமணத்திற்காக பேசப்பட்ட போது வீட்டில் திருமணத்திற்கு எதிர்ப்பு கூறிய நிலையிலும் பல தடைகளை தாண்டி இவ்வாறு தாங்கள் இருவரும் திருமணம் செய்திருக்கின்றோம் என்றும் அந்த யுவதி குறிப்பிட்டிருக்கின்றார். திருமணம் செய்த புகைப்படங்கள் இப்பொழுது சமூக வலைத்தளங்களில் பரவலாகி வருகின்றது. பலர் எதிர்ப்பை கூறினாலும் பலர் அவர்களுக்கு வாழ்த்து கூறிக்கொண்டு வருகின்றதும் இங்கு குறிப்பிடத்தக்க விடயமாக அமைகின்றது. இதனால் திருமணத்துக்கு வயது, நிறம் எதுவுமே இல்லை என்று சொல்லுவார்கள். ஆனால் அதனையும் கடந்து அவருடைய வயது 83 ஆகிறது, அந்த யுவதியினுடைய வயது 23 ஆகிறது. ஆனால் இருவரும் மன கோட்பாட்டுடன் ஒற்றுமையாக காதலித்திருக்கின்றார்கள். அந்த ஒற்றுமையான காதல் புனிதமான காதலாக மாறி திருமணத்தில் இணைந்திருக்கின்றார்கள். உண்மையிலே இந்த திருமணம் எவ்வாறு எங்களுடைய பார்வையாளர்கள் மத்தியில் பேசுபொருளாக அமைகின்றது. மற்றும் ஒரு தகவலின் ஊடாக சந்திக்கும் வரை வணக்கம்.